இங்க ஒரு ஸ்கூல் பஸ் மலை வழியா போயிட்டு இருக்கும்போது திடீர்னு ஒரு மான் குறுக்கால வரவும் அந்த பஸ்ஸோட டிரைவர் பஸ்ஸை வேற பக்கமா திருப்பிடுறாரு. அந்த பஸ் கண்ட்ரோல் இல்லாம மலையிலிருந்து கீழே இறங்கி பக்கத்துல இருக்க ஒரு ஆத்துக்குள்ள விழுந்துருது. So இதனால அந்த ஸ்டூடெண்ட்ஸை கூட்டிட்டு வந்த டீச்சருமே மயக்கம் போட்டுறாரு. அந்த பஸ்ஸோட டிரைவரும் அவங்களை காப்பாத்தாம தப்பிச்சா போதுன்னு சொல்லி அங்கிருந்து போயிடுறாரு. இப்போ இந்த பசங்களும் எப்படி தப்பிக்க போறோம்னு தெரியாம எல்லாரும் சத்தம் போட்டுட்டு இருக்காங்க. அங்க குட்டையா இருக்க சைமன்கிற ஒரு பையன் எந்திரிச்சு யாரும் சத்தம் போடாதீங்க, நம்ம இருந்து தப்பிச்சிடலாம்னு சொல்றான். அந்த சைமன் அவனோட ஃப்ரெண்டை வச்சு அவங்களோட சாரை முதல்ல வெளியே கொண்டு போயிடுறாங்க. அந்த சைமனோட ஃப்ரெண்டு மிச்சம் இருக்கவங்க எல்லாத்தையுமே ஒவ்வொருத்தரையா காப்பாத்தி கரைக்கு கூட்டிட்டு வந்துடுறான். அந்த சைமன்கிற குட்டையா இருக்க பையன் இன்னும் ஒரு பையன் மிஸ் ஆகுறான்னு சொல்லிட்டு வேகமா உள்ள போய் பார்க்கறான். இப்போ உள்ள இருக்க அந்த பையனோட காலு ஒரு சீட்டுக்குள்ள வசமா மாட்டி இருக்கு. இப்ப அந்த சைமனுமே உள்ள போய் அந்த பையனோட காலை அந்த சீட்ல இருந்து எடுத்து விடுறான். இப்ப சைமனுமே வெளியே வந்து பார்த்தா பஸ்ஸோட டோர் லாக் ஆகி பஸ் ஃபுல்லா தண்ணி வந்துருது. சோ உடனே வேகமா தண்ணிக்குள்ள போய் அந்த பையனோட காலை தூக்கி பிடிச்சுக்கிறான். இப்ப கரெக்டா சைமனோட ஃப்ரெண்ட் அங்க வந்து அந்த குட்டி பையனை வேற ஒருத்தர்ட்ட கொடுத்துட்டு சைமனை காப்பாத்தலான்ட்டு போறான். ஆனா அதுக்குள்ள அந்த பஸ் ஃபுல்லாவே தண்ணிக்குள்ள மூழ்கிருது. இப்ப சைமனோட ஃப்ரெண்டுமே தண்ணிக்குள்ள போய் எப்படியோ ஒரு வழியா அவனை வெளியே கூட்டிட்டு வந்துடுறான்.